அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நேற்று நான் பெங்களூர் போனது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படியே கொஞ்சம் சின்னதாக ஷாப்பிங் போயிட்டு வந்தேன். நான் படித்ததெல்லாம் கர்நாடகான்றதுனால அதுவும் பெங்களூரில் எனக்கு நிறைய இடம் தெரியும். ஆனால் இப்போது கொஞ்ச நாளாக வந்து பர்ச்சேஸ் போகிறது இல்லைங்க. சென்னையிலே வாங்கிக்கிறேன், கோயம்புத்தூரில் வாங்கிக்கிறேன். சரி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் போனேன். எப்பவும் போல தான் பெங்களூருக்கு நீங்கள் பர்ச்சேஸ் போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து Shivaji Nagar street shopping, second வந்து மல்லேஸ்வரம் 8th cross road, third வந்து சிக்பேட். இது மூணு மைண்டில் வச்சு தான் நாங்கள் போனோம். ஆனால் நாங்கள் வந்து ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டு சிவாஜி நகர் டிராஃபிக், உங்களுக்கு பெங்களூர் டிராஃபிக் பற்றி தெரியும் இல்லையா? நாங்கள் டிராஃபிக்கெல்லாம் கிராஸ் பண்ணி 2:30 மணிக்கு தான் நாங்கள் வந்து சிவாஜி நகர் போனோம். ஸோ அங்கே இருந்த எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு, மல்லேஸ்வரம் 8th cross வந்து நிறைய ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு, அங்கே மல்லேஸ்வரத்தில் அந்த டெம்பிள்க்கு எதிர்க்க 8th cross ரோட்டில் எம்டிஆரில் போயிட்டு மசால் பூரி அதெல்லாம் சாப்பிட்டுட்டு, அப்புறம் நிறையா கொஞ்சம் நான்வெஜ் எல்லாம் கொஞ்சம் நிறைய டேஸ்ட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் சிக்பேட்டை போகலான்னு பார்த்தோம். ஆனால் சிக்பேட்டையில் வந்து எல்லாமே ஹோல்சேலில் பண்டல் பண்டலாக வாங்கணும், ஒன் ஒன் பீஸ்க்கெல்லாம் தேடணுன்றதுனால நான் சிவாஜி நகர், மல்லேஸ்வரம் ரெண்டு இடத்துலையுமே முடிச்சிட்டேன். சரி, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா எப்போவுமே வந்து சிவாஜி நகரை பொறுத்த வரையும் அவங்க சொல்கிற ரேட்லேருந்து ஒரு 3 பங்கு கீழே கேளுங்க. அப்போ தான் வந்து நார்மலான ரேட்டுக்கு வருவாங்க. சிவாஜி நகரை பொறுத்த வரையும் நம்ம வந்து பேச தெரிஞ்சால் தான் வந்து நமக்கான பொருளை வந்து கரெக்டான ரேட்டில் வாங்க முடியும். மல்லேஸ்வரத்தில் எல்லாமே கொஞ்சம் ஃபிக்ஸட் ரேட்டாக வச்சுட்டு இருந்தாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இப்போது நான் எடுத்த ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன்.